சரி poomari, பாத்து போன. நாளை இருந்து லீவு தானே? என்ன செமஸ்டர் அடுத்த வாரம் தொடங்குதோ?
ஆமாண்ணே, இன்னில இருந்தா லீவுன்னு சொன்னாங்க. கூட ஒரு நாள் வச்சிருக்காங்க. நாளை வந்து லீவு தான். அடுத்த வாரம் செமஸ்டர் எக்ஸாமு. அதான். சரிண்ணே, பார்த்து போ. அப்பாட, அண்ணன் போயிருச்சு. இல்லாட்டி நீ போ நான் நிக்கிறேன்னு சொல்லும் அப்படின்னு எதுவும் சொல்லுவாளோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, போயிட்டான். உம் கார்த்தி எங்க நிக்கிறதுன்னு தெரியலையே. போன் வந்தாலும் எங்க நிக்கி என்னன்னு கேட்கலாம். சரி, இங்கிட்டு தள்ளி கொஞ்சம் என்ன பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம நேரத்துக்கு யாரையும் தாங்கல. இல்ல யாரும் கண்ணிலையும் பட்டா அம்புட்டுதியான். ம் நல்ல வேளை சீக்கிரம் வந்தோம். ஜாலியா இருக்குது. இப்படியெல்லாம் நம்ம போனதே இல்லையே. கடவுளே, யாரும் பாத்துறாம நீ தான் பாத்துக்கணும். பயமா வேற இருக்குது. சரி, எங்கிட்ட நின்னா யாரும் வந்தாலும் பாத்துருவாங்க. பிற அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. நம்ம அங்கிட்டு தள்ளி போய் நிப்போம். அந்த பழக்கடைக்கு ஓரத்துல போய் நிப்போம். ஐயோ, இவன் வந்துட்டானே. ஐயோ, நான் வந்துட்டு என்னன்னு சொல்ல. ஐயோ சே, எல்லாரும் வரதுக்குள்ள போயிடலாம்ல பார்த்தோம். என்னன்னு சொல்ல.
என்ன poomari, இன்னைக்கு சீக்கிரமே வந்துட்ட? <laughs> என்ன கிளாஸுக்கு வழி மறந்துருச்சா? வெளியே நிக்க போ, உள்ள போக வேண்டியதானே?
இல்ல இல்ல யுவன், போகணும். ஆமா, நீ எங்கிட்டு போற?
நான் அந்த கடையில ஜெராக்ஸ் எடுக்க கொடுத்துருந்தேன், அதான் வாங்கலாம்னு போறேன். நீ ஏன் வெளியே நிக்கிற? உள்ள போக வேண்டியதானே? ஏன் எதுவும் பிரச்சனையா?
இல்ல யுவன், ஆமா, நான் நேத்து உன்ட்ட கொஞ்சம் பேசணும் சொன்னேன்ல. சாயந்தரம் நிப்பேன்னு பார்த்தேன், உன்னைய காங்கவே இல்லையே.
ஆமா poomari, நேத்து நான் என்ன வெயிட் பண்ண நேரம் நேரமா உன்னதான் காணல. அப்புறம் வந்து பார்த்தா நீ பஸ்ல ஏறிட்டு இருந்த. சரி ஓகே நாளைக்கு பாத்துக்கலாம்னு வந்துட்டேன். என்ன என்ன சொல்லணும்னு சொல்லணும்னு சொல்ற? சொல்லு எது வந்தாலும்.
அது வந்து உன்கிட்ட ரொம்ப நாளா சொல்லணும்னே இருந்தேன். சொல்ல சந்தர்ப்பம் கிடைக்கல யுவனு. அதான் நேத்து சொல்லலான்னு பார்த்தேன், நீயும் நிக்கலையா, அதான் கிளம்பிட்டேன். அது வந்து.
poomari, எதுவா இருந்தாலும் கிளாஸுக்கு போ, நான் இப்ப வந்துருவேன் சரியா? நீங்க வச்சு பேச வேணாம். சாரு யாராவது வந்தாங்கன்னா அவ்வளவுதான், திட்டுவாங்க. அது இல்லாம பிள்ளைங்க ஏதாவது வந்துச்சுன்னா கிண்டல் பண்ணுவாங்க. நீ கிளாஸ் போ, நான் இப்ப வர்றேன். என்ன poomari இன்னும் காணல? கிளாஸ் ஸ்டார்ட் பண்ற டைமும் ஆயிருச்சே. சரி கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏதாவது வயிறு வலி காது வலின்னு சொல்லிட்டு வர்றாலோ என்னமோ. இந்த பூமாரியோடி வந்து அங்கங்கே ஒதுங்கி நிக்கலாம்ல. காலேஜ் உள்ள போனா வர முடியுமா? ஸ்டாப்ஸ் எதுவும் பார்த்தா எதுவும் சொல்ல முடியுமா? சரியான லூசா இருக்கா. நம்மளே எவ்வளவு நாளுக்கு அப்புறம் இன்னைக்குதான் தனியா டிரைவ், அதுவும் லாங் டிரைவ் போலான் இருந்துக்கோம். சரி எப்படினாலும் வருவா, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம். ம் எவ்வளவு நாள் தான் வெயிட் பண்றது? ஐயோ காட். சரி கொஞ்சம் சாங்ஸாவது கேட்கலாம் வர்றது வேற.
என்ன இன்னும் காணல? எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றதுக்கு? ஒரு பொய் சொல்லிட்டு வர்றதுக்குமா முடியல? என்னதான் படிக்கிறாளோ தெரியல. ஷோ, போர் அடிக்குது. வருவாளோ என்னவோ, என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காளோ தெரியல. ச்சே, நேத்து படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன் வெளியே போகணும்னு. நம்ம கூட வர அவளுக்கு விருப்பம் இல்லை போல. வர வர பூமாரி பூமாரியாவே இல்ல. ச்சே, பேசாம ஹாஸ்பிட்டலுக்கே போலாம். என்ன பூமாரி, ஏதோ சொல்லணும் சொல்லணும்னு சொல்லுத, சொல்லவும் மாட்டுக்க. என்ன அப்படி என்னன்னா சீக்ரெட்டு <laughs> சொல்லு, தெரிஞ்சுக்கிறேன்.
இல்ல யுகன், இன்னைக்கு காலேஜுக்கு வர வேண்டாம்னு தான் நினைச்சேன். நீ வந்ததாலதான் நான் வந்தேன்.
என்ன காலேஜுக்கு வர வேண்டாம் நினைச்சியா? என்ன பூமாரி, எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன எது வேணாலும் ஓப்பனா சொல்லு, பயப்படாத. ஏன் ஏன்ட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு உனக்கு? கேஷுவலா என்ன பேசணுமோ சொல்லு. சீக்கிரம், பெல் அடிக்கிற டைம் ஆயிருச்சு.
இல்ல யுகன், நான் நம்ம ஊர்ல புதுசா கண்ணாசுபத்திரி திறந்திருக்காங்கல்ல, உனக்கு தெரியுமா? அங்க அங்க திறந்திருக்காருல்ல டாக்டர் கார்த்திகேயன், உனக்கு தெரியுமா? அவங்களுக்கும் எனக்கும் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும்.
என்ன டாக்டர் பிடிக்குமா? ஓகே, ஃப்ரீயா ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்காரு, அதுவும் யங் ஸ்டேஜ்ல கட்டியிருக்காருன்னு கேள்விப்பட்டேன். ம் அவர் நல்ல ஒரு மோட்டிவேஷன் நம்ம எடுத்துக்கிட வேண்டியதான். அவரை பிடிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. இதுல என்ன இருக்கு?
இல்ல யுகன், டாக்டரும் நானும் ஆறு மாசமா பழக்கம். அவரை விரும்புதேன். அவரும் அப்படிதான், எனக்காக உயிரை கூட கொடுப்பாரு. இது விஷயம் யாருக்குமே தெரியாது எங்க வீட்டுல. அதான் உன்ட்ட நான் எதுவுமே சொல்லாம இருந்ததில்ல. அதான் சொல்லணும்னு தோணுச்சு, நேற்று சொல்லலான்னு பார்த்தேன். அது மட்டும் இல்லை யுகன், இன்னைக்கு அவரு ஒன்பது ஒன்பதரை மணி வாக்குல வாரேன்னாரு. நானும் அவரும் வெளியே எங்கேயாச்சும் போலான்னு நினைச்சோம். எம்பிட்டு நாள் ஆச்சு யுகன், நாங்க இவ்வளவு நாள்ல வெளியே எங்கிட்டுமே போனதில்ல. பார்த்தா எங்க ஊர்ல பார்த்து பேசுறதோடு சரி. இன்னைக்கு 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 மட்டும்தான், இன்னைக்குதான் மொத மொத வெளியே போலான்னு இருந்தோம். அதான் நீ உள்ள கூட்டிட்டு வந்துட்ட.
என்ன டாக்டர் விரும்புறியா? ஐயோ, what nonsense. உனக்கு என்ன ஏஜ் ஆகுது? ம் விரும்புறேன் அப்படின்ட்டு காலேஜுக்கு எதுக்கு உன்னை வீட்டுக்கு அனுப்புறாங்க? வீட்டுல இருந்து படிக்கிறதுக்கு தானே அனுப்புறாங்க. இங்க பாரு பூமாரி, இதெல்லாம் இப்போதைக்கு வேணாம். நமக்கு லைஃப் நல்லா இருக்கணும். உம் என்ன சொல்றதுக்கு உன்ட்ட எல்லார்ட்டையும் சொல்றதான் உன்ட்டையும் சொல்றேன். நம்ம லைஃபுக்குன்னு எப்பவுமே ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். கோல் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம அதை நோக்கி நம்ம போகணும். அது நல்ல நல்ல ஃபியூச்சர்ல நல்லா வரணும். வந்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம் உம் எக்ஸெட்ரா அதெல்லாம். இப்போ உனக்கு என்ன ஏஜ் ஆகுது? வீட்டுக்கு தெரிஞ்சு உன்னை காலேஜுக்கு படிக்க முதல்ல விடுவாங்களா?
இல்ல யுகன், என்னை படிக்க வச்சதே அவருதான். எனக்கு காலேஜுக்கெல்லாம் வரணும்னு துளி கூட விருப்பம் இல்லை. அவர்தான் வீட்லயே நீ இப்படி இருக்கியே, படி, படிச்சு நல்ல ஒரு இதுல வரணும், ஊரே உன்னை பார்த்து பெருமையா பேசணும் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை அவர்தான் மோட்டிவேட் பண்ணாரு. அதனாலதான் நான் காலேஜுக்கே வந்தேன். இல்லாட்டா எனக்கு காலேஜுக்கு வரணும் படிக்கணும்ட்டு துளி கூட எண்ணம் கிடையாது. அவர் சொன்ன ஒரு காரணத்துக்காக தான் காலேஜுக்கே வந்தேன் யுகன்.
Oh, it's good, it really great man. Poomari பரவாயில்லையே, இப்படிலாம் மோட்டிவேட் பண்றதுங்கிறது பெரிய விஷயம். அதுவும் உன்னோட ஃபியான்சிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். பரவாயில்ல, அவங்க சொல்லிதான் நீ காலேஜுக்கே வந்தியா? கண்டிப்பா உங்களை ஒருக்க மீட் பண்ணணுமே.
ஆமா யுகன், அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர் யுகன்.
என்னோட நிலைமை, என்னோட வீட்டு நிலைமை எல்லாம் தெரிஞ்சுதான் என்ன விரும்புதாரு. என்னை அவர் தான் படிக்க வைக்கனாரு. இன்னும் மேப்படிப்பு கூட படிக்க வைக்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனா இவன் சத்தியமா சொல்லுவேன், நானும் அவரும் வெளியே எங்கேயுமே போனதில்ல. இன்னைக்குதான் முத தரமா போலான்ட்டு இருந்தோம். ஆனா நீயும் உள்ளவா நீயா காலேஜுக்கே வந்துட்டேன் நானும். அவரு என்ன நினைக்காரோ தெரியல, வந்தாரோ போனாரோ என்ன நினைக்க போறாரோ தெரியல.
ஓ சாரி சாரி பூமாரி, எனக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னு எனக்கு தெரியாதுல்ல. நான் நீ வெளியே நிக்கிறியே காலேஜ் போனேன் அவ்வளவுதான். எனக்கு சத்தியமா அப்படி தெரியாதுல்ல. ம் சரி ஓகே இருக்கட்டு. இருந்தாலும் என்னோட பர்சனல் திங்கிங் நான் சொல்றேன். உன்னோட பர்சனல்ல தலையிடுறதுக்கு எந்த ரைட்ஸும் எனக்கு இல்லதான். இருந்தாலும் அஸ் அ ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டா சொல்றேன். உம் உன்னோட சுச்சுவேஷன் உனக்கு தெரியும். அவர் உன்னோட நல்ல ஃபியூச்சர் உனக்கு அமைறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். நல்ல ஃப்ரெண்டா எப்பவுமே உனக்கு சப்போர்ட்டிவா நான் இருப்பேன். ஓகேவா? அதுவரை இந்த சுத்துறது அங்க போறது இங்க போறது அதெல்லாம் வேணாமே. ஏன்னா நாளை யாராவது ஒரு ஆள் பாத்துட்டாங்கன்னு வைங்களேன், வீட்டுக்கு தான் வீட்டுக்கு தான் கெட்ட பேரு, வேற எதுவும் இல்ல. ஓகேவா? சரி, உனக்கு நல்ல ஃபியூச்சர் அமைஞ்சா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான் பூமாரி. <laughs> ஓகே ஓகே, கிளாஸ் ஸ்டார்ட் பண்ற நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் பார்க்கலாம்.
ஐயோ, அவன் பாட்டு சொல்லிட்டு அவன் போயிட்டான். கார்த்தி வந்தாரா இல்ல கிளம்பிட்டாரான்னு தெரியலையே. கோவப்படுவாரே. ஏற்கனவே எனக்கு பால் காய்ச்சி சொல்லணும்னு கோவப்பட்டாரு. ஐயோ, இவரை எப்படி பண்ண இது சரி பண்ண? ம் சரி, சாயந்தரம் எப்படியாவது மீட் பண்ணி அவர்கிட்ட பேசிட வேண்டியதான். இல்ல அவரை கோவத்தை நம்மளால தாக்கு பிடிக்காதுமா. ம் ஃபோன் பண்ணி பார்ப்போம். எடுக்கலன்ட்டா ஆஸ்பத்திரி போயிட வேண்டியதேன்.
இந்த பூமாரி வர வர நமக்கு உண்மையாகவே இல்ல, உண்மையாவே இல்லை. வா சீட் பண்றா நம்மள. ஏதோ நினைச்சிட்டா போல இருக்குது நம்மள. அன்னைக்கு இப்படிதான் வீட்டுல ஃபங்க்ஷன் சொல்லிட்டு ஜஸ்ட் நம்மகிட்ட இன்ஃபார்ம் கூட பண்ணல. இன்னைக்கும் நேற்று சொல்லியிருக்கேன், அவ்வளவு தூரம் ஒரு கேக்கு ரெண்டு மட்டும் சொல்லியிருக்கேன். போகணும் கண்டிப்பா எனக்கு ஆசையா இருக்கு போகணும்னு சொல்லியிருக்கேன். எல்லாம் மீறி அவ காலேஜுக்கு போயிருக்கா. ம் அப்ப ஜஸ்ட் என்கிட்ட நைட்டாவது இன்ஃபார்ம் பண்ணலாம்ல. ம் அப்ப நம்ம என்ன கிறுக்கனா? நம்மளை பார்த்தா என்ன கிறுக்கனாட்டா அவளுக்கு தெரியுது? இருக்கட்டும், ஃபோன் பண்ணுவாள்ல, அப்புறம் இருக்கு அவளுக்கு.
டேய் என்ன இன்னைக்கு லீவு, நான் வரமாட்டேன் அப்படி இப்படின்னு சொன்ன, காலையில முத ஆளா வந்து உட்காந்துருக்க. என்ன சார் ரொம்ப கோவமா இருந்த மாதிரி இருக்கு, என்னடா?
என்ன கோவமா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா, நார்மலா தான் இருக்கேன். என்ன ஏன் லீவுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் வரக்கூடாதா என்ன?
அப்படி இல்லடா, நேத்து ரொம்ப சந்தோஷமா சொன்னியே, நான் அங்க போறேன் இங்க போறேன், பூமாரி நானும் அவுட்டிங் போறோம் அப்படிலாம் சொன்னியே. இன்னைக்கு காலையில முத ஆளா வந்து உட்காந்துருக்கியே, அதான் கேட்டேன்.
போகணும் தாண்டா இருந்தேன். இந்த பூமாரிக்கு என்ன பைத்தியம் பிடிச்சோ தெரியல, வாரேன் வாரேன்னு சொன்னா நானும் ரொம்ப நேரமா கார்லயே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தா ஆளை காணவே இல்லை. சரி ஹாஸ்பிட்டல்ல போவோம்னு வந்துட்டேன்.
ஏன்டா அங்க ரெண்டுத்துக்குள்ள என்ன எதுவும் பிரச்சனையா என்ன?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா. என்னன்னு தெரியல, நேத்தரே போலாம் அப்படி இப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தா. காலையில காணவே இல்லை. நானும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன் காலேஜ் வாசல்ல, காணவே இல்லை. சரி, என்ன பிரச்சனைன்னு தெரியல, அவ ஃபோன் பண்ணாதான் தெரியும். சரி, அந்த அஞ்சாம் நம்பர் ரூம்ல இருந்தாங்கல்ல, அந்த பேஷண்ட் கண் ஆபரேஷனுக்கு சொல்லியிருந்தல, பெரிய டாக்டர் வர்றாங்களா?
டேய், அவங்களுக்கு நேத்தே ஆபரேஷன் முடிஞ்சலடா. நீ தானே என்ன சீஃப் கிட்ட? என்ன டென்ஷன்ல எல்லாம் மறந்துட்டியோ?
ஓ ஆமால, சோ சாரி சாரி சாரி.
சரி, காலையிலே டென்ஷன் ஆகாத. இன்னைக்கு இன்னொரு ஆபரேஷன்லாம் இருக்குது. வா, சூடா ஆளுக்கு ஒரு காஃபி குடிச்சிட்டு வரலாம். எல்லா டென்ஷன்லாம் ரிலாக்ஸ் ஆயிரும். ஓகே?
ம், யா ஷோர்.